இங்க ஒருத்தன் தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அடிக்கடி ஸ்மோக் பண்றான். ஒரு நாள் அவனுக்கு பயங்கரமா இருமல் வர ஆரம்பிச்சு ரத்த ரத்தமா வாந்தி எடுக்கிறான். அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி டெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு லங் கேன்சர் இருக்கிறது தெரிய வருது. அதோட அவன் கொஞ்ச நாள்ல இறந்து போயிடுவான்னு டாக்டர் சொல்லிடுறாரு. அது தெரிஞ்சதும் அந்த பையனோட அண்ணன் மனசு உடைஞ்சு போயிடுறாரு. அதே நேரம் அந்த பையனும் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியிலேயே சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப அங்க போய் கோபத்துல அவனை அடிச்சிடுறாரு. அதுக்கு அந்த பையனும் தன்னால அதை விட முடியல, இதுக்கு நான் அடிக்ட் ஆயிட்டேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறவன் திடீர்னு ஒரு லாரியில விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறான். அவனோட ரிப்போர்ட்டை டெஸ்ட் பண்ண டாக்டரோ அவனோட லங்ஸ் மட்டும் பாதிக்கல, மூளையும் இதயமும் பாதிச்சிருக்கு. இருபது வருஷத்துக்கு மேல ஸ்மோக் பண்றவங்களுக்கு தான் இப்படி ஆகும். ஆனா இந்த பையனுக்கு இப்படி ஆனது அதிர்ச்சியா இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அந்த பையனோட ரூமை செக் பண்ணி பார்த்தா அவனோட பெட்டுக்கு கீழே சிகரெட் பாக்கெட்டா இருக்கு. இப்ப அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸையும் செக் பண்ண டாக்டர் அவங்களுக்கும் அதே சிம்டம் இருக்கு. கொஞ்ச நாள்ல அவங்க இறந்து போக போறதா டாக்டர் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு கம்பெனியோட சிகரெட் தான். அதை குடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து அதை விட முடியாம கஷ்டப்படுறதா சொல்றாங்க. இப்ப அந்த சிகரெட்டை எடுத்துட்டு போய் லேப்ல வச்சு டெஸ்ட் பண்றப்ப அது ரொம்பவே மோசமான சிகரெட்னு தெரிய வருது. உடனே இவர் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸோ அந்த கேஸ பெருசா எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. அதனால ஆர்மியில இருக்க இவரோ தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி எல்லா ஊர்லயும் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இந்த கம்பெனிக்கு எதிராக கேஸ் கொடுக்க சொல்றாரு. ஒரே நேரத்துல இவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்ததுனால அரசாங்கம் அந்த சிகரெட் கம்பெனியை இழுத்து மூடிடுறாங்க. ஸ்மோக்கிங் பத்தின உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க.